வானியல் வேத வாஸ்து மற்றும் ஜோதிட கேந்திரம் வழங்கும் முதலாவது ஜோதிட கருத்தரங்கம். வானியல் வேத வாஸ்து மற்றும் ஜோதிட கேந்திரம் நிறுவனர் நவமணி சண்முகவேலு.
அதாவது தம்பி, இந்த ஜாமக்கோல் கேபி இதில் ஒரு 40 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் இப்போ வீடு கட்டுறதை பற்றி பேசினார். முதல்ல நான் என்ன செய்கிறேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம் ஓடிக்கிட்டு இருக்குங்க. சரியா தப்பா? இல்லை உட்காருங்க உட்காருங்க. தனுசு லக்னம் ஓடுது. இது யாராவது மறுப்பு சொன்னீங்கன்னா நான் ஏற்றுக்கிறேன் ஐயா. என்ன லக்னம் ஓடுது? தனுசு லக்னம் ஓடுதுங்க. சந்திரன் இங்கே ஓடிட்டு இருக்கு. இந்த கவிப்பெல்லாம் அழிச்சிருங்க. கவிப்பு அழிச்சிட்றேன் நான். தம்பியுடைய இது தாருடத்தையும் அழிச்சிட்றேன், உதயத்தையும் அழிச்சிட்றேன். என்ன தம்பி ஓடுது?
தனுசு லக்கணம் தான். தனுசு லக்கணம் தான்.
ராசி
ராசி வந்து ரிஷபராசி.
மாந்தி,
ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம் ஒன்னாம் பாதம்.
ரைட், மாந்தி.
மாந்தி கன்னி.
சரி, எந்த சாரத்தில் ஓடுதுங்க?
மாந்திங்களா?
ம்,
உத்திர நாலாம் பாதம்.
சரி, அவ்வளோதான். இப்போ பிரசனம் சொல்ல போகிறேங்க. என்ன சார் சொல்லுங்கள், என்கிட்ட சொல்லுங்கள், அடுத்தவங்கள்ட்ட பேசுகிற விட பேசாமல் இருங்க. உத்தரம் கண்ணிங்க, உத்தரம் 4 தானே சொன்னார், கரெக்ட்? ஆ ரைட் ரைட். என்னைய பாருங்க சார், என்னைய பாருங்க. மற்றவங்கள்ட்ட பேசாதீங்க. ஏன்னா இங்கே பேசுகிற நான் ஒருத்தன் தான் இங்கே கதாநாயகன், மற்றவங்களாம் பேசவே கூடாது, புரியுதா? இப்போ ஒன்றே ஒன்று செய்யுங்க. சிம்பிள் மெத்தடு வந்து காலையில் எந்திரிச்ச உடனே ஜாதகம் பாருங்கள், கிரகங்கள் எந்தெந்த சாரத்தில் இருக்குன்னு பாருங்கள். அதில் முக்கியமாக என்னன்னு கேட்டிங்கன்னா மாந்தியை பாருங்கள். முக்கியமாக 2 நிமிஷத்தில் சொல்லிடலாம். சிலர் என்கிட்ட இவரே சொல்லுவார், உங்கள்கிட்ட மைய இருக்கும்பாங்க. இருக்குது, உண்மையிலே பாக்கெட்டில் மைய இருக்குது, பேனா மைய. முதல்ல மாந்தியை பாருங்கள், லக்கணம்லாம் பார்க்க வேண்டாம். மாந்தி எப்படி நகர்ந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். இன்னும் நாளைக்கு எந்த இடத்துல மாந்தி இருக்குன்னு சொல்லுவேன். இப்போ சிம்பிளாக ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன். மாந்தி நிற்கிறது சூரியனில் நிற்கிறான்.
தயவு செய்து குறிச்சுக்குங்க. மாந்தி நின்ற சாரத்தில் எந்த கிரகம் நின்னாலும் ஒர்க் ஆகாது சார். மாந்தி நின்ற சாரத்தில் எந்த சாரம் இருந்தாலும் ஒர்க் ஆகாது. அது ஜனன ஜாதகமாக இருந்தாலும் சரி, அல்லது இப்போ தம்பி போட்டாங்கள ஆருடம் உதயம், அதெல்லாம் நான் இப்போ எடுக்கலை, அது தனியாக போயிட்டுருக்கோம். சிம்பிளான வேடு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? உங்கள் கடமை, மாந்தி உத்தரத்தில் இருக்கான். அப்போ கார்த்திகை உத்தரம் உத்தராடத்தில் ஏதாவது கிரகம் இருக்கான்னு பார்க்கணும். இதுதான் உங்கள் கடமை. அப்போ பாருங்கள், இதில் ஏதாவது உத்தரம் உத்தராடத்தில் ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்கள்.
சந்திரன் உத்தரத்தில் கார்த்திகையில் இருக்கு.
சந்திரன் ரோகிணியில் இருக்காங்க.
இல்லை இல்லை, இப்போ கொஞ்சம் மாறி இருக்கு. இப்போ அந்த 2:30 மணிக்கு தாங்க ஐயா மாறுது.
மாறுறது விட்டுருங்க. சரி, அப்படியே சொல்லுங்க.
இப்ப ரோகிணி ஒண்ணு இருக்கு சந்திரன்.
அதைத்தான் தம்பி சொல்கிறேன். அது அவருக்கு விளக்கமும் கொடுத்தேன். ரோகிணி என் மண்டையில் அப்படியே இருக்குது. நாளைக்கு கோச்சாரம் கேட்டாலும் பாதசாரத்தோடு சொல்லுவேன். இது ஒன்றும் பிரமாதம் இல்லை. அது அப்படியே பயிற்சி பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது ஆவானமாய் உங்களோட பேசும். இது சத்தியபூர்வமான உண்மை. இப்போ தம்பி சொன்னது மாதிரி மாந்தி கார்த்திகையில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. கார்த்திகையில் இல்லை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ எப்படி பலன் சொல்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஐயா நான் வீடு கட்டுவேனா, எனக்கு அந்த பாக்கியம் இருக்கா, இதான கேள்வி கேட்பான். முதல்ல அந்த தம்பியை கொஞ்சம் அமைதி, பாக்கியம் இருக்கான்னு தானே கேட்பான். அதாவது நான் வந்து ஒரு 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 பொருளை பெறுவதற்கும் இந்த மாதிரி நண்பர்களை பெறுவதற்கும் ஒரு பாக்கியம் வேணும். இல்லைன்னா வர முடியாது. இன்னைக்கு விதி இருந்தவங்க மட்டும்தான் வர முடியும். ஒன்னே ஒன்று சொல்கிறேன், அதாவது தனுசுல என்னென்ன கிரகம் இருக்குங்க? கேது, சுக்கிரன், சூரியன் இருக்கான் இல்லையா? நட்சத்திரம்
மூலம் பூராடம்
மூலப்புராணம். இந்த சம்பந்தப்பட்டவங்க தான் இங்கே அதிகமாக இருப்பாங்க, அல்லது இந்த சம்பந்தப்பட்டவங்க தான் லக்னமாக வருவாங்க. எல்லாரையும் கேட்டு பாருங்க, மற்றவங்க வரமாட்டாங்க. ஏன்னா டெஸ்ட் பண்ணி பாருங்க. சரி, இப்போ மாந்தி தம்பி சொன்ன மாதிரி கார்த்திகையில் இருக்குன்னா நம்ம கணக்கே போட வேண்டியதில்ல. லக்னத்துக்கு 9ல் மாந்தி. யார்? சூரியன். யாரு கால் வாங்கியிருக்கான்? மாந்தி கால். நான் எடுத்த உடனே என்ன சொன்னேன்? மாந்தியினுடைய காலில் எந்த கிரகம் நின்னாலும் ஒர்க் ஆகாதுன்னு. அப்போ சூரியன் ஒர்க் ஆகாது. அப்போ 9ஆம் இடம் அவுட். இதுக்கு நிறைய கணக்கு வேணுமா? அவர் உம்முன்னு பார்க்குறாரு. இங்கே பாருங்க, லக்னம் தான் உங்களுடைய வேலை. மாந்தி போட்டுடுறீங்க, மாந்தியினுடைய சாரத்தை தான் பார்க்குறீங்க. இது அரை வினாடி. இதில் வேற ஏதாவது கார்த்திகை உத்தரம் உத்திராடத்தில் ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்க. அப்போ சந்திரன் இருக்கு. இப்போ இல்லை, தம்பி சொன்ன கார்த்திகையில் இருக்குன்னு வச்சுங்க, அவர் சொன்னதுனால இப்போ சொல்கிறோம். அப்போ சூரியன் முதல்ல இங்கே இருக்கான்.
அவன் எத்தனை குடைவன், எது குடைவன்? பாக்கியத்துக்கு குடைவன். நீ வீடு கட்டுறதுக்கு பாக்கியம் இல்லைன்னு சொல்லணும். ஆனால் அடுத்த வார்த்தை, அப்படி கட்டுனான்னு ஒருத்தன் திமுறா கேட்டான்னா பாதியிலே நிற்கும்னு சொல்லுங்க. ஏன்னா 8ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம், தடை ஸ்தானம், புரியுதுங்களா? மேலேருந்து கீழே விழுகிற, அதுக்கு நிறையா அவர் தம்பி இது கொடுத்துருக்கார், காரகம் கொடுத்துருக்கார். நான் ரெண்டை மட்டும் சொல்கிறேன். அப்போ இந்த 8ஆம் இடம் நீ வீம்பு பண்ணி அந்த ஜோசியர் சொன்னதை கேட்டு நீ செஞ்சேன்னா, மாறி செஞ்சேன்னா 8ஆம் இடம் விரயமாயிரும், கடனால் கட்ட முடியாது, திரும்ப உங்கள்கிட்ட வருவான். அதில் மட்டும் தைரியமாக இருக்கணுங்க. அப்போ என்கிட்ட ஃபோன் பண்ணுவான், என் நண்பர் கூட ஃபோன் பண்ணுவார், என்னங்க நீங்கள் என்னமோ வீடு கட்ட முடியாதுன்னு சொன்னீங்களா, அவர் கட்டிக்கிட்டே இருக்காருன்னு. கட்டட்டுங்க, வாழ்த்துறேன், நான் தைரியமாக சொல்லுவேன். ஏன்னா மாந்தியினுடைய காலில் நின்ன கிரகம் ஒர்க் ஆகாது. அது மட்டுமல்ல, அனைத்து கிரகங்களுக்கும் சூரியன் தான் தலைவன், அனைத்து கிரகங்களுக்கும். அப்போ வீட்டு தலைவன், அந்த வீட்டினுடைய தலைவன் எதிர்ப்பு தெரிவிப்பான். 6ஆம் இடம்ங்கிறது பத்திரம், பத்திரமா நீங்கள் கொண்டு போய் வைக்கிறது. அந்த பத்திரத்தில் எழுத்துல ஏதோ ஒரு பிழை இருக்குது. 8ஆம் இடம் சம்பந்தப்படுது, சல்லியம் அங்கே இருக்குது, அங்கே சுக்கிரன் இருக்குது. ஒரு பெண்ணால் தடங்கள் வரும், இல்லைன்னா ஒரு பெண்ணு பிரச்சனை பண்ணுவா. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டுக்காரியாவது பிரச்சனை பண்ணுவா. வீட்டுக்காரி பிரச்சனை பண்ணுறது இயற்கை, அது வேற விஷயம். இல்லை அவ இல்லை, சரி பண்ணுவா, அது இல்லை.
சார் இந்த வயசுக்கு பயப்படுறாரு
எங்க 76 வயசு ஆனாலும் அவ தானே கீழே போனால் சோறு போடணும் ஐயா. நீங்கள் என்ன, நீங்கள் பாட்டுக்கு போயிடுவீங்க, சோறு யார் போடுவா? நீங்களா போடுவீங்க? ஒரு நாள் போனால் போடுவார் தம்பி. அதனால் அந்த மாந்தி ரொம்ப மிக முக்கியமான கட்டம்ங்க. சரி, மாந்தி எந்த இடத்துல நிற்கிது? 10ஆம் இடம். 10ஆம் இடம் என்பது ஜீவனஸ்தானம். அப்போ தம்பி வந்து ஒரு இடத்துல ஒரு அரசாங்கத்திலேயே உள்ள வேலை பார்க்குறாரு. நான் வீடு கட்டணும், எனக்கு லோன் போடுங்க, ஜோட ஆசான்ட்டா வரைபடம் வாங்கியாச்சு, ப்ளூ பிரிண்ட் வந்தாச்சு, பூஜையும் போட்டாச்சு. ஆனால் உரிய காலத்தில் பணம் வராது. ஏன்னா 10ஆம் இடம் உங்களுடைய உழைப்பின் மூலமாக வரக்கூடிய ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வரக்கூடிய பணம் வராது. ஆக இங்கே என்ன வேலை பார்க்குதுன்னா, இந்த 1லேருந்து 10 நான் முதல்ல மாந்தி எடுத்தேன், அது சூரியனோட இருந்தது, அவனுக்கு பாக்கியம் இல்லைன்னு எடுத்தேன். சூரியன் வீட்டு தலைவன், அதனால் வீட்டில் முக்கியமானவங்க அவனுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க வேண்டாம்னு. இந்த சந்திரன் அட்டமாதிபதி திரும்பவும் 6ல் போய் உட்காந்தான், பத்திரத்தால் பிரச்சனை வரும். குறிப்பாக இதுவும் பெண்ணு இதுவும் பெண்ணு, அதாலையும் பிரச்சனை வரும்.
சரி, இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? இதே வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? இப்படி கேட்டு ஒருத்தன் வந்தான்னா அந்த வீடை யாரும் கொடுப்பான்? சிரிக்காதீங்க சார், சொல்லுங்கள், இல்லைன்னா விட்டுருங்க. நான் உங்களை சகோதரனாக பேசுகிறேன். உங்களை வந்தவங்கள டெஸ்ட் பண்ணணுங்கிறதுனாலையோ உங்கள் அறிவை வந்து மற்றவங்கள்ட்ட குறைச்சி பேசணும் அந்த எண்ணமே எனக்கு கிடையாது. என்ன தலைவி சொல்லுடாம்மா, பயப்படாதம்மா.
கடனுக்கு எடுத்துப்பாங்களா?
ஆ, கடனுக்கா யார் எடுத்துக்குவா? வாங்க.
அரசாங்கம். அரசாங்கம்.
ஆ, இன்னும் கொஞ்சம் வாங்க. இப்போ நான் ஒன்றே ஒன்று சொன்ன மட்டும் ஆ அப்படிம்பீங்க. அந்த 8ல் சுக்கிரன் இருக்கிறான்.
பெண்கள் தான்.
அவன் எந்த சாரத்தில் இருக்கான்னு பாருங்க.
சார் சுக்கிரன் என்ன சார்?
ஏன் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா அப்போ தான் உங்களுக்கு அந்த அந்த
ஆயில்யம் 4 இருக்கார் சுக்கிரன்.
அதனுடைய அதிதேவதை என்ன? விஷம். ஒரு குடும்ப பெண் இல்லாமல் வேற சின்ன வீடு வந்தாலும் அவளுக்கு அந்த ஒரு நம்ம பொருள் மேலே தான் அவளுக்கு ஆசை இருக்குமே ஒழிய சின்ன வீட்டுக்காரிக்கு ஒரு பெரிய பாசம் இருக்காதானா நடிப்பா. என்ன இவர் அமைதியில முறைச்சு பார்க்குறாரு.
அனுபவம் பேசுதுன்னு ஐயா இல்லைங்க, நான் வாஸ்துவ சொன்னேங்க, நீங்க எங்க தப்பா எடுத்துக்கிறீங்க?
ஏ அடுவாம்லப்பா. ஏ இப்போ திடீர்னு கீழே வந்துட்டா ரெண்டு பேரும் இருப்பாங்க. அவ பதற மாதிரி ரெண்டாவது பதறாது, இருக்கட்டும். அப்ப சுக்கிரன் ஆயிலியத்தில் இருந்தால் சின்ன வீட்டுனால அந்த சின்ன வீட்டுக்கு அந்த வீடு போகும். இது உண்மைங்க.
சின்ன வீடு சின்ன வீடு
என்னங்க? ஹலோ சொல்லுங்க.
அது அப்பாடி போகும் தான் கேட்டேன்.
ஆ,
அப்பாடிக்கு போகும்.
அதை ஏன் அதை ஐயா அழகா சொல்றாருல்ல, கௌரவமா சொல்றாருல்ல.
ஐயா.
அதாவது சுக்கிரன் வந்து ஆயிலியத்தில் இருக்கக்கூடாது. சரி, இன்னொரு விஷயமும் சொல்லி சொன்னதுனால சொல்கிறேன். எந்த கிரகமும் ஆயிலியத்தில் இருக்கக்கூடாது. எந்த கிரகம் ஆயிலியத்தில் இருந்தாலும் அந்த கிரகம் விஷம் தீண்டிய கிரகம், அதில் திசை ஒர்க்காகாது.
ஆயிலியத்துல என்னதான் செய்யுது அந்த நட்சத்திரத்தை என்னதான் செய்யுது?
எந்த கிரகம் இருந்தாலும்.
சந்திரன் அந்த நட்சத்திரத்துல இருந்தா என்ன பண்ணுவாங்க? இவர் கேட்ட கேள்வி.
சொல்லிடுவோமா?
சொல்லிடலாங்க ஐயா, தெரிஞ்சுக்கலாங்க எல்லாருமே.
27 நட்சத்திரத்துக்கும் 27 கோயில் இருக்குது. அதை ஒரு தடவை விரிப்பாக சொல்கிறேன். திதிக்கு இருக்குது, யோகத்துக்கு இருக்குது, கர்ணத்துக்கு இருக்குது. இதுல எல்லாம் அவங்களாம் ரெண்டு பேரும் இவங்களாம் கரகண்டவங்க, இவங்களையெல்லாம் விட்டுருங்க. ஆயிலியத்துக்கு நாகர்கோயிலில் ஆயிலிய நட்சத்திரத்துக்கு ஆயிலிய நட்சத்திர பரிகார பூஜைனே நடத்துகிறாங்க. மாதத்தில் ஒரு மாதம், அதாவது 27 நாளைக்கு ஒரு தடவை ஆயிலிய நட்சத்திரம் வருது.
நாகர்கோவில்.
நான் வந்து அவருடைய மடாதிபதியினுடைய நம்பரை போட்டு விட்றேன், வானியல் வாஸ்துல போட்டு விட்றேன். அவரோட கன்சல்ட் பண்ணிட்டு போங்க. அந்த ஆயிலிய நட்சத்திரம் காலையில் 3 மணிலேருந்து பூஜை நடக்கும். ஆயிலிய நட்சத்திரம் பூஜை நடக்கும்.
மாதம் தான். அது ஆயிலிய நட்சத்திரத்தை அன்னைக்கு மட்டும்தான், மற்ற நாள் நடத்துகிறாங்க. அது ஆயிலிய நட்சத்திர பூஜைன்னு இருக்க முடியாது. அந்த ஆயிலிய நட்சத்திர பூஜை அப்போ வெளியில் 108 நாக சர்ப்பம் வச்சுருப்பாங்க. அது வந்து நீங்கள் அதில் மஞ்சள் போட்டு பால் ஊற்றணும், அது அங்கேயே கொடுப்பாங்க. அப்புறம் அந்த ஆயிலிய நட்சத்திரத்துக்கு பூஜை பண்ணும்போது ஒரு நாகம் வாங்கிட்டு போங்க வெள்ளியில். ஐயட்டை கொடுக்க வேண்டாம், உள்ளே வச்சு கருவறையில் எடுத்து வெளியில் அந்த உண்டியலில் போட்டுருங்க. அதுக்கு பிறகு எப்போவெல்லாம் நாகத்தினுடைய ஆயிலிய நட்சத்திரம் நடக்குதோ அப்போ உள்ளூரில் எங்கே பாம்பு பொத்து இருக்கோ இல்லை வேறு தெய்வம் பெண் தெய்வம் இதோடு இருப்பாங்க, அது கும்பிடுங்க.
சர்ப்பத்தோடு.
நாகர்கோவில் போயிட்டு வந்துட்டேங்க, ஆனால் வார வாரம் போக முடியாது, ஆயிலிய நட்சத்திரம் எப்போன்னு எனக்கு தெரியாது, நான் என்ன ஜோசியமா அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டாங்கன்னா, இதுக்கு அடுத்து என்ன செய்யுங்கன்னா, ஜோசியர்கள் முதல்ல ஆயிலியத்தில் வந்துட்டாங்கன்னா நேராக ராமேஸ்வரம் போய் ஆயிலியத்தினுடைய மறு அவதாரம் அங்கே இருக்கார். அவர் தான் யோகத்தை எழுதினவர். அவரை வணங்கி அதுக்கு 27 நட்சத்திரத்தை தீபம் ஏற்றி வணங்கி அவர் படம் விற்கிது, தமிழக அரசு ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் போட்டிருக்கு, அதை வாங்கி வச்சு டெய்லி வெளியில் போகும்போது கும்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த நாகதோஷம் குறையும். அந்த கிரகம் அதில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், எந்த கிரகம் ஆயிலியத்தில் இருக்கிற அந்த வேகம் உங்களுக்கு குறையும். ஏன்னா தியானம் அதே சமயத்தில் இது மாதிரி செய்யணும். நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் லவ் பண்ணியோ ரெண்டோ மூணோ அல்லது ஒன்றோ ஆயிலிய நட்சத்திரம் பொண்ணை தேர்வு செஞ்சிடாதீங்க. ஏன்னா நீங்கள் ஆயிலிய நட்சத்திரம் இருந்தால் 12 ஆண்டுக்குள் உங்களுக்கு மரணம் சம்பவிக்கும்.
என் சொந்தக்காரனுக்கு 60 வயசு ஆகி இருக்குங்க, இருக்கான ஐயா.
யாரு?
என் சொந்தக்காரன் பக்கம் இல்லை, ஆள் சொந்தக்காரன்.
ஆமாம், மனைவி எப்படி இருக்கா?
மனைவி நோய் ஏற்பட்டுருக்கு, 7ஆம் இடத்தில் கேது.
இல்லறம் இருக்காது.
அப்புறம் சார் இது இங்க சொல்றால ஆயில்ய நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாதுன்றது, அது எந்த
என்னங்க?
அது தனிங்க, அது தனி, அது வந்து தனி சப்ஜெக்டுங்க.
அளவுக்கு உண்மை?
அதாவது ஒரு கிரகம் இப்போ மேசம்னா ஒரு நட்சத்திரம் பாவம் செஞ்ச நட்சத்திரம், ரிஷபம்னா ஒரு நட்சத்திரம் பாவம், அதில் போய் கிரகங்களை உட்காந்து அந்த கிரகம் வேலை பார்க்காது. இப்படியெல்லாம் சில விதிகள் இருக்குங்க. அதனால் வந்து நம்ம கொஞ்சம் மேலோட்டமாக இல்லாமல் கொஞ்சம் அடிப்படைகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அடிப்படைகளை இதெல்லாம் உங்களுக்கு யூஸ் ஆகும் சார், நிச்சயமாக யூஸ் ஆகும். என்ன நம்ம பேச்சை கேட்டுட்டு எப்போ வீடு கட்டலாம்?
அது குறை இருக்கு சார். ஆயில்யத்துக்கு வந்து குறை இருக்கு. அப்படி பண்ணாலுமே குழந்தை இல்லாம போகுது.
ஆமாம், அது இருக்குங்க. இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றே ஒன்று, 4ஆம் இடம் 7 கூடிய இடத்துல இருக்கான். 4ஆம் இடம் எதில் இருக்கான்?
ஏழுல இருக்கிறது.
7ல் இருந்தும் கிட்டத்தட்ட பிரயோஜனம் இல்லை. ஏன் இல்லை? அருமை அருமை, பாதகஸ்தானம். அடுத்து
நாராயணஸ்தானம் நாராயணஸ்தானம்
2 12 வரக்கூடாது. அகடி மன்னனுக்கு 6 8 12 இருந்தால் சகடயோக ஜாதகம். பாடல் நிறையா படிக்கணும். நான் ஒரு 5000 பாடல் மண்டையில் வச்சுருக்கேன், உங்களுக்கு தெரியும். அகடி மன்னனுக்கு 6 8 12 இருந்தால் சகடயோக ஜாதகம். குருவும் சந்திரனும் 1 12 இருந்துச்சுன்னா அந்த தசை ஒர்க் ஆகாது. எப்படியெல்லாம் இருக்குது பாருங்கள். அதனால் இதெல்லாம் நம்ம கொஞ்சம் ரொம்ப ஆழமாக ரொம்ப இதாக பார்க்கணும். ஒரு 5 நிமிஷம் தம்பி பேசுவார், இந்த சீட்டை கொடுப்பாரு, எல்லோரும் அதை வாங்கிக்கிங்க, அதுக்கு விளக்கம் சொல்லுவார். வாங்க, அப்புறம் சாயந்தரம் நீங்கள் கொடுத்துருங்க சாப்பிட்றதுக்கு. என்ன தம்பி வர சொல்லுங்கள், எடுத்து வைங்க,
ஐயா நான் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லலாம்னு விரும்புறேன்.
மேலே வரணுங்க, நீங்கள் பேசுங்க, நான் போய் தான் பண்ணணும். கொடுங்க, எல்லாத்தையும் கொடுத்துட்டு பேசுங்க. இந்தாங்க,
ஐயா நான் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லலாம்னு விரும்புறேன்.
இது எல்லாத்துக்கும்
சொல்லுங்க
ஐயா பேச.
சொல்லுங்க, இருங்க இருங்க, சொல்லுங்க.
சிம்ம லக்னம் கன்னி லக்னம் ரிஷப ராசியில பிறந்தா அந்த தாய் கூட பிறந்தவங்க மொத்தம் 6 பேர் இருப்பாங்க.
ரிஷபராசியில் பிறந்தாவா?
ரிஷப ரிஷப ராசி, சிம்ம லக்னம், கன்னி லக்னம்.
அப்படியே பாஸ் பண்ணி விட்டுருங்க ஐயா, அப்படியே பாஸ் பண்ணி விட்டுருங்க.
அவங்களுக்கு ஒழுக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்க, ஒழுக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
இல்ல அதுதான் சார் அது செயல்ல இருக்கு.
நான் சொல்றது வாங்க, அவங்களுக்கு ஒழுக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரகசியமா புரியலையா நான் சொல்றது?
நீங்க சொல்றது புரியுது சார்.
இந்த சாப்பிட இந்த மேலே ஏற்றிடுறாங்க.
அவரு தங்கப்பாண்டியன் ஐயா வந்து ஃபோன் பண்ணியிருக்காரு, எடுக்கல, மெசேஜ் போட்டிருக்காரு. முதல்ல கருத்தரங்க நடத்திட்டு இருக்கிறீங்க ஐயா, அவருக்கு வந்து என் சார்பில் வந்து ஒரு சால்வை போடுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் போட்டிருக்காரு. அதனால வந்து தங்கப்பாண்டியன் ஐயாவுடைய சார்பாக வானியல் வேத வாஸ்துடைய நிறுவனர் புலவர் வாஸ்து நவமணி சண்முகவேல் ஐயா அவர்களுக்கு தங்கப்பாண்டியன் ஐயா அவர்கள் சார்பாக இந்த பொன்னாடையை போர்த்து உங்களுடைய கைகளை தட்டி கொஞ்சம் ஆரவாரம் பண்ணுங்க.
ஐயா அவர்களுக்கு நன்றி. அதாவது எல்லாரையும் கூப்பிடணும்னு நினச்சிட்டு இருக்கேன். நிறையா 10-15 பேரை கூப்பிட்டு பேச வைக்க முடியாமல் இருக்கனால ஒரு 5 பேர் 6 பேரை மட்டும் இப்படி தான் ஒவ்வொரு மாதமும் தொடரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஓடிட்டுருக்கு. அப்போ அந்த கருத்துக்கள் உங்களுக்கு சரிவாக வரும். நான் இன்னும் ஒரு 10 பேரை போட்டேன்னா யாரும் பேச முடியாது. இப்போ என்னுடைய தம்பி இதெல்லாம் அன்பு தம்பி, ஏன் இவரை கூப்பிடல அப்படின்னா வச்சுருக்கேன், லிஸ்ட்டில் வச்சுருக்கேன், தம்பியை வச்சுருக்கேன். அதனால் ஒரு கூட்டத்தோட கோவிந்தா போடக்கூடாதுங்கிறது என்னுடைய எண்ணம்.
ஐயா சால்வி போட்டுக்கிட்டீங்களா?
போடுங்க. ஒரு 5 நிமிஷம் இருங்க, சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன், போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க ஐயா. இல்லை.
இந்த ஒரு 5 நிமிஷம் பேசுங்க.